Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காலிஃப்ளவர் sukka பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் மட்டன் sukka, சிக்கன் sukka, காளான் sukka இந்த மாதிரிலாம் நிறையா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மசாலா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த ஒவ்வொன்றுலேயும் வந்து மெத்தடு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மட்டனுக்கு வைக்கிற மாதிரி சிக்கனுக்கு வைக்க மாட்டோம். அதே மாதிரி காளான் பண்ணுற மாதிரி காலிஃப்ளவர் பண்ண மாட்டோம். அதனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து காலிஃப்ளவரை என்ன பண்ணி வச்சுருக்கோம்னா, நல்லா கழுவிட்டு நல்லா சுடு தண்ணியில், நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரை நம்ம இந்த மாதிரி பூ பூவாக நறுக்கிட்டு அதில் போட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த மெத்தட் நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணுன்னா, நான் காலிஃப்ளவர் 65ன்னு ஏற்கனவே ஒரு ரெசிபி வச்சுருக்கேன், அதில் போய் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இதுவும் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான மசாலா எப்பயுமே நல்லெண்ணெயில் வச்சா தான் நல்லாயிருக்கும் சுக்காலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தேவைப்படும். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை தேவையான அளவு. இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்குறோம், இடித்து எடுத்து வச்சுருக்குது. இது பேஸ்ட்டு போடுறத விட இந்த சுக்காவுக்கு நல்லா இடித்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய் தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு 5லேருந்து 6 டீஸ்பூன், சோம்புத்தூள் வந்து 2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. எண்ணெய் காஞ்ச பிறகு சோம்பு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டை இடித்து வச்சதையும் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம இதுலேயே அந்த எண்ணெயிலே வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள். எண்ணெயில் கருகாமல் பார்த்துக்கோங்க. இது லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறோம். இப்பயே இப்படி வதக்கிட்டு நம்ம வந்து இதிலே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துற போகிறோம். கொஞ்சம் சேர்த்தா போதும். மறுபடியும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வடித்து வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறோம். இந்த மசாலாவோட காலிஃப்ளவரை நல்லா பரட்டி விட்டுக்கிறோம்.
மசாலாவை நல்லா பெரட்டிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடுறோம் கொஞ்ச நேரம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு நடுவில் நடுவில் எடுத்து லைட்டாக வந்து கிண்டி விடுங்க. ரொம்ப செஞ்சிங்கன்னா அந்த பூவெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்து வந்துடும். அதனால் முடிஞ்சளவு பாத்திரத்தோடு அப்படியே குலுக்குங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சூப்பராக வந்து காலிஃப்ளவர் sukka ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பரான காலிஃப்ளவர் sukka ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.